ஒழுங்கா அந்த ரோஸு ரிமூவ் பண்ணுங்க. ரிமூவ் பண்ணியாச்சு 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 பண்ணியாச்சு. ஒரு ஒரு உருளைக்கிழங்கு, ஒன்றரை உருளைக்கிழங்கு போண்டா ஒரு வடை உள்ள போயிடுச்சு வயிற்றுக்குள்ள. ஜாகிர் புறா சாப்பிட்டீங்களா மச்சி? இன்னைக்கு எண்பத்தி மூணு வந்தாங்க. அதுக்குள்ளே நீங்கள் போய் நான் என்ன பண்ணட்டும் நான் என்ன பண்ணட்டும்? அவங்க வராங்கங்கிறதுக்காக வேண்டி நான் இங்கே இவங்களுக்கு சாப்பாடு போடாமல் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த சார்மிங் லுக்கு வர வர ஏகப்பட்ட ப்ரொப்போசல் வருமே. நமக்கள் ரெண்டுக்கு தள்ளி தள்ளி போகணுமா? ஒன்றும் தள்ளி போக வேணாம் ஜாகிர் ப்ரோ. நல்லா ரீஸ் ரீஸ் ஆகும்போது நீங்கள் போயிட்டீங்க. நான் வியூஸ் போகும்போது நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள். எல்லாம் அவன் செயல். ஆ தூக்கம் வருது, ஒன் ஹவர் கழிச்சு பார்ப்போம். அதெல்லாம் முடியாது.
சரி, ஓகே. நானும் கிளம்பட்டுமா கிளம்பட்டுமா கிளம்பட்டுமா? ம். துணி காய போடணும். அடுத்து நான் எல்லாம் எடுத்து வைக்கணும். எடுத்து வைக்க வேண்டிய வேலையெல்லாம் எடுத்து வைக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. திவ்யா பிரகாஷ் வணக்கம்.
பாட்டி நான் உஷாரா நான்வெஜ்டா. ஏ அப்பா.
இங்கே அதான் நீ பின்றாத.